இந்த சிக்னல் வேற.
ஹலோ சார், அனாதை பசங்களுக்காக.
ஏய் போங்க, வேலை வெட்டி இல்லாம வந்துட்டாங்க. ச்சே.
டி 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 ஒரு நிமிஷம் நிறுத்துடா நிறுத்துடா.
ஆ என்னடா மச்சான், சூப்பர்ரா, கலக்கிட்டடா.
போடா போடா போடா, சீக்கிரம் போடா. போ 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 போ.
சியர்ஸ்.
சரி ஆ தர.
ஆ
ஆ ம் மச்சான், நீ ஃப்ரெண்டாக கிடைச்சதுக்கு நான் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கேன் மச்சான்.
தேங்க்ஸ்டா. சேம் நானும் இப்போ இதை தான் சொல்லலாம்னு நினச்சேன்.
இந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்டு தான் இப்படி பார்ல பேரர் ஆயிட்டேன். அடுத்து இவங்களுக்கும் இதே நிலமை தான்.
மாமா, இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்க போகிறோம்?
ம் நானும் டெய்லியும் அதான்டா யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏதாவது ஒன்று பண்ணி லைஃப்பில் செட்டில் ஆயிடணும்டா.
டேய், ஏதாச்சும் பேங்கை தூக்கிடலாமா?
ம்
ம்
நான் சொன்னது லைஃப்பில் செட்டில் ஆகிறத பற்றி, ஜெயிலில் கிடையாது. ம் நமக்கு என்னடா பெருசாக ஆசை இருக்கு? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல பணம் இருக்கிற பொண்ணாக கரெக்ட் பண்ணி மேட்ரு பண்ணி
ம் ஆ
கல்யாணம் பண்ணணும்னு வச்சுக்கோ, செம பணம்.
ம் ஆ. அதெல்லாம் சரிதான். நம்மளை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிட்டா
தெரியட்டும், திட்டுவாங்க, மீறி போனா அடிப்பாங்க.
அடிப்பாங்களா?
ஆனா விஷயம் வெளியே வராம ஏதாவது கொடுத்து நமக்கு செட்டில் பண்ணுவாங்கல்ல.
ம். ஆ. ம். கரெக்டா சொன்னடா. ம். டேய், உனக்கு ஓவர் ஆயிடுச்சு. வா, ஃபர்ஸ்ட்டு கெட்டப்பை மாத்தலாம், அப்புறம் கேரக்டரை மாத்தலாம்.
ம் டேய், அவன் ஏதோ மாறுவமா இருக்கிறான்டா.
ம்.
அப்பத்துல இருந்து நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆமாண்டா, பார்த்துக்கிட்டே தான் இருக்கான். ஃபர்ஸ்ட்லேருந்து அந்த ஃபோனவே பார்த்துட்டு இருக்கானா, அதில் ஏ வீடியோ தான்டா இருக்கு.
ஆ, ஒரு மாதிரி தான்டா இருக்கிறான் அவன்.
ஆ,
டேய், அவன் பார்வையிலேயே கொன்றுவான் போல இருக்குதுடா. நம்ம இங்கேருந்து ஜம்ப் ஆகுறது தான் பெட்ரு.
வாழ்றதுக்கு தான் வழி இல்லைன்னு பார்த்தா வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறது கூட வழி இருக்காது போல இருக்குடா.
போகலாம் மாமா.
மச்சான், இவ்வளோ பெரிய சிட்டியில் நம்ம மகாலட்சுமிங்க எங்கே இருக்காங்களோ என்னமோ.
ம் ஆ என்னவோ.
ம்.
ஆ.